நான் இந்த மேடையிலிருந்தே நேற்றைய ஒப்பந்தத்தை மோடி அவர்கள் கையெழுத்திட்டதை மனமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். அந்த ஒப்பந்தம் இந்திய நாடு ஈரானோடு கையெழுத்திட்டது. கையெழுத்திட்ட இடம் குஜராத் மாநிலத்தில் ஜாம் நகருக்கு அருகாமையில் உள்ள மசூதியில் ஈரானுடைய அதிபரும் இந்தியாவுடைய பிரதமரும் கையெழுத்திட்டு அறிவித்திருக்கிறார். எண்ணெயை இந்தியாவிலும் எடுக்கலாம், எடுக்கிறோம். பாலைவனம் என்று ஒதுக்கி தள்ளப்பட்ட ராஜஸ்தான் பாலைவனத்தில் மங்லா பார்க் பூமிக்கடியில் ஆய்வு செய்ததில் ஏராளமான கார்பன் இந்த எரிபொருள் கிடைக்கிறது என்று கண்டார். என்றல்ல, பதினைந்து வருடங்களுக்கு முன்னால். பிறகு எண்ணெய் எடுக்க தொடங்கினார். எடுப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அறுபது அடியிலேயே குழாய் போட்டு குடிக்க தண்ணீர் கொடுக்க தெரியாதவனுக்கு அறுபதாயிரம் அடிக்கு கீழே இருந்து கச்சா எண்ணெய் எடுத்து சுத்திகரித்து கொடுக்கக்கூடிய வல்லமை வருமா? ஆட்சி நாலு ஆண்டுகள் ஓடிவிட்டது. ஆனால் நல்ல வேளை நேற்றைய ஒப்பந்தத்தை போட்டார்கள். ஈரான் நாட்டினுடைய பிரதமர் ரொஹானி மசூதியில் அந்த ஆறாயிரம் மக்கள் கூடியிருந்த கூட்டத்தில் அறிவிக்கிறார், Quran பெயரில் சத்தியம் செய்து இந்திய மக்களுக்கு நான் இதை அர்ப்பணிக்கிறேன் என்று கொடுத்தார். இதை உங்கள் ஆன்மீகம் ஏற்றுக்கொண்டதால் உங்களை நான் பாராட்டுகிறேன். நான் எண்ணெய் கொடுத்து உங்களிடமிருந்து பணம் பெற விரும்பவில்லை, நூற்றி இருபது கோடி மக்களுடைய இதயத்தை பெற விரும்புகிறேன் என்று சொன்ன ரொஹானி இன்றைய ஹிந்து பத்திரிகையிலும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலும் கருப்பு எழுத்தில் இருக்கிறது. தயவு செய்து படியுங்கள். சசி தரூர், நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்து மதம் என்றால் என்ன என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். கொஞ்சம் தான் விலை, எழுநூறு ரூபாய். ஆனால் பேட்டா கம்பெனி முறையிலே அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்று போட்டிருக்கிறார். நான் அந்த புத்தகத்தினுடைய ஒரு சுருக்கத்தை மட்டும் படித்தேன். நல்ல வேளை அவர் முதல் பக்கத்திலே தொடங்குகிறார், அப்படி ஒரு மதம் இல்லை. இல்லாததை பற்றி ஒரு புத்தகமே எழுதுகிறேன் என்றால் என்னுடைய துணிச்சலை பாருங்கள். அந்த துணிச்சலுக்குள்ள காரணம் அதையும் அனுமதிக்கிற ஒரு பக்குவம், பரந்த பார்வை இந்து மதத்துக்கு உண்டு என்று தொடங்குகிறார். There is Catholicism at the same time. என் கருத்துக்கு மாறுபட்டதா? சம்பத் சொல்ல மாட்டார் என்னுடைய சகோதரர். ஆனால் வேறு சிலர் நான் ரொம்ப அதிகமாக பேசினால் நாளைக்கு அநேகமாக நாக்கை அறுப்பேன், கழுத்தை அறுப்பேன், வெட்டுவேன் என்று சொன்னாலும் சொல்லுவார். இது பனங்காட்டு நரி. என்றைக்குமே சலசலப்புகளுக்கு நாங்கள் அஞ்சுவது இல்லை.
எனவே நாம எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்பது என்பதற்கு வருவோம். இப்பொழுது நீங்கள் கேட்கிறீர்கள், நடிகர்கள் வரலாமா? வரலாம். ஏனென்றால் அவர்களும் மனிதர்கள். மனிதன் என்று இருக்கிற, குடிமகன் என்று இருக்கிற எவனும் இந்தியாவிலே வரலாம். தேர்தலிலே போட்டியிடுவதற்குத்தான் வயது, வாக்குரிமை பெறத்தான் வயது. மற்றபடி அவர் எந்த வயது வரையிலும் இருக்கலாம். தொண்ணூத்தி ஏழு வயது வரையில் அவர் சிந்தனையை மறந்திருந்தாலும் உசுரோடு இருந்தால் படத்தை வைத்தே நடத்தலாம். இந்த அரசியலிலே தான் ஓய்வுக்கு என்று வயது வரம்பு கிடையாது. நீ இந்த விஓ வர வேண்டும் என்றால் அதற்கு தேர்வு அறுநூறு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு லட்சம் பேர் எழுதுகிறார்கள். அப்புறம் இந்த காக்கி சட்டை போட்ட காவல்துறை நானூத்தி அறுபது பேர் தேவை, நாலு கோடி பேர் எழுதுகிறார்கள். ஆனால் அதற்கு கூட உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும், நெஞ்சு எவ்வளவு இருக்க வேண்டும், பத்தாவது படித்திருக்க வேண்டும். அரசியல்வாதிக்கு எதுவுமே வேண்டாம். ஆக எவரும் நுழையலாம். எனவே இந்த இரண்டு பேரும் நுழையலாமா என்ற கேள்வி எழுப்புவதே தவறு. நல்லது சொன்னார்கள், சித்த சுவாதீனம் இல்லை, அதோடு வேறு செலவும் இருக்கிறது. நேற்றைக்கு முந்தா நாள் இந்திய தாயினுடைய செல்ல மகன் நரீன் மோடி, உடனே நரேந்திர மோடி அல்ல, நரீன் மோடி, பஞ்சாப் நேஷனல் வங்கியில் கொஞ்சம் போல ஒரு பதினோராயிரம் பதினையாயிரம் கோடி எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு போய்விட்டான். போகும்போது பாரத் மாதா கி ஜெய் சொல்லிவிட்டு தான் போறான். அவருக்கு முன்னாலே இன்னொரு ஆள் போய்விட்டார், விஜய் மல்லையா. அவர் கொஞ்சம் போலதான் ஒன்பதாயிரம் கோடி. அவரிடம் கேட்டால் சொல்லுகிறார், திருப்பி கட்ட வேண்டும் என்று நான் வாங்கவில்லையே, கட்டுவதே இல்லை என்றே தான் வாங்கினேன். வாங்குவதற்கும் எனக்கு சுதந்திரம் உண்டு, கட்டாமல் இருப்பதற்கும் எனக்கு சுதந்திரம் உண்டு. அவர் டெல்லி மேலவை உறுப்பினர், எந்த கட்சியும் சேர்ந்தவர் அல்ல. ஆனால் கர்நாடக மாநிலத்தில் போட்டி போட்ட போது எல்லா கட்சிகளையும் விட அதிக வாக்குகளை பெற்றவர் விஜய் மல்லையா. எனவே நம்முடைய ஜனநாயகம் சொல்லுகிறது, புத்தி சுவாதீனம் கூட இருக்கலாம், ஆனால் நீ அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னு திருடக்கூடாது, பிடித்து உள்ளே போட்டு விடுவேன். திருடுகிறது திருடுகிறாய், கோடியில் அடி, ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி. அது விஜய் மல்லையாவாக இருக்கலாம், பிறகு வாய்தா பார்த்துக் கொண்டே இருக்கலாம். நிச்சயம் சொல்கிறேன், அவர் திரும்பி வந்தால் பத்து லட்சம் மக்கள் கூடி வரவேற்பார். தேர்தலில் நின்றால் எதிர்த்து நிற்பவர்கள் ஜாமீனை இழப்பார்.
ஏன் என்று கேட்கிறீர்களா? அதுதான் இந்த மூலதனம் என்ற அற்புத சக்தியினுடைய அபார ஆற்றல். இப்பொழுது வருகிறார்கள், யாரோ வருகிறார்கள் என்றால் மூன்று முக்கியமான விஷயம். நெறியாளர் அவர்களே, தயவுசெய்து கொஞ்ச நேரம் அனுமதியுங்கள். இந்தியாவிலே கையில வைத்திருக்கிற ஆயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு பிறகு செல்லாது என்று அறிவித்து அதில் காந்தி படமா எல்லாம் வந்தது. அப்புறம் கிடைக்கு நாம் கோபி கட்டுவிட்டு பணம் வரவில்லை என்று சொன்னோம். அது அந்த மணல் வியாபாரம் செய்த சேகர் ரெட்டிக்கு அல்ல, நமக்கு அது வரவில்லை. அதே போல நம்முடைய தலைமைச் செயலாளர் ஒருவர் இருந்தார், மோகன் ராவ். கொஞ்சம் தான் இருந்துச்சு டேபிள்ல, நூத்தி ஐம்பது கோடி. இப்போ ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறார்கள்? சிறையிலா? பாரத மாதாவின் மடியிலே இருக்கிறார். இந்தியா ஒன்றிலேதான் சட்டப்படி திருடலாம், இந்தியா ஒன்றிலேதான் சட்டப்படி கொலை செய்யலாம், இந்தியா ஒன்றிலேதான் தர்ம